Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு துவையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையில் துவையல் எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம முருங்கைக்கீரையில் பொரியல் செஞ்சு கொடுத்தோம்னா, இல்லைன்னா கடைஞ்சி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க, கீரைனாவே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி துவையல் அரைச்சி கொடுத்து பாருங்கள், எவ்வளோ நாளும் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சூடான சாதத்தோடு தேங்காய் எண்ணெய் விட்டோ இல்லாட்டி நல்லெண்ணெய் நெய் விட்டோ பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இது கூட வந்து இன்றைக்கி ரசம் தாங்க செஞ்சுருந்தேன். ஆனால் எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் பார்த்திங்கனாக்கா வெறும் துவையல் வச்சே காலி பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்ததுங்க இந்த முருங்கைக்கீரை துவையல். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ இந்த டேஸ்ட்டான முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து முருங்கைக்கீரையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த காம்பெல்லாம் இல்லாமல் கீரையை நல்லா உருவி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ரொம்ப தண்ணியோடு சதசதன்னு எடுத்து போட்டு வதக்கணும்னாக்கா கொஞ்சம் கசப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் முன்னாடியே நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே கீரையை வந்து வாஷ் பண்ணி நல்லா கொஞ்சம் தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, வரமிளகாய், பூண்டு, காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கு பதில் நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த உளுந்து வந்து கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். அந்த நேரத்தில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. புளி சேர்த்த பிறகு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்குறோம் பாருங்கள் முருங்கைக்கீரை, அதையும் சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, நீங்கள் கொத்தமல்லி கீரை இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கீரையெல்லாம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு கிடையாதுங்க. கீரையெல்லாம் நல்லா வதங்கி சுருங்கி வந்துடும் பாருங்கள். இந்த நேரத்தில் நல்லா துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. உங்கள் மிக்சி நல்லா அரைப்படுனாக்கா நீங்கள் தேங்காய் சில்லு சில்லாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் மிக்சிலே ஒரு 2-3 சுற்று மட்டும் சுற்றி நல்லா துருவன தேங்காவாக சேர்த்துருக்குறேங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முருங்கைக்கீரை துவையல். இது ரசம் சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, வெரைட்டி ரைஸு கூட நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, தயிர் சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடாக பிறகு இதை மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை சட்னியாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. கடைசியாக இதுக்கு தாளிப்பு வேணும்னா நீங்கள் தாளிப்பு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் தாளிப்பு எதுவும் சேர்க்கலைங்க. சாப்பிடும்போது எண்ணெய் விட்டு தான் சாப்பிட போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த முருங்கைக்கீரை துவையல். வாரத்தில் ஒரு நாள் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். அது குட்டீஸ்லாம் வந்து கீரையாக அப்படியே பார்க்கும்போது சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி துவையல் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டிங்கனாக்கா நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.